நம்ம லைவாண்ணே? ஏண்ணே நம்ம லைவ் பார்த்தேன். ஆ ஓகே.
ஏன் மைக்கை வாங்கிட்டு வந்துருக்கலாமா? இவனுக்கு இது மூணாவது மேட்ச். ஜெயித்தாம இவனை குவார்டர் போயிடும். ஜெயித்தாச்சு, ஜெயித்தா குவார்டர் தான். ஆல்ரெடி குவார்டர் போயிருப்பான்ல. மூணு பேருமே கிடந்தாச்சு. கரண் விஜய் எங்க எங்க போயிட்டானா?
அடுத்து நட நடைபெற இருக்கும் ஐசிஎஃப் அணி வீரர்களுக்கும் தானே அணி வீரர்களுக்கும் நடைபெற இருக்கும் இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க உயர் திரு மதியழகன் ஏடிஎஸ்பி அவர்களும் அவர்களோடு திரு மணத்தி கணேசன் அர்ஜுனா அவார்டு பெற்றவர் அவர்களோடு அவர்களுடைய கபடி விளையாடிய நண்பர்கள் அனைவரும் வந்து இந்த விளையாட்டினை துவக்கி வைக்க வருவதை தருகிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திரு ஏடிஎஸ்பி மதியழகன், திரு மணத்தி கணேசன் அர்ஜுனா அவார்டு பெற்றவர், தலைசிறந்த விளையாட்டு வீரர்கள், அவர்களோடு விளையாடிய அனைத்து நண்பர்களும் இந்த ஆட்டத்தினை துவக்கி வைப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே
ஐசிஎஃப் அணி வீரர்கள் ஆடுகளத்திற்கு வந்துவிட்ட காரணத்தினால் தானே அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே சுரனே, அது நல்ல ட்ரெண்டிங்ல போச்சு. அதே மாதிரி
திரு மதியழகன் ஏடிஎஸ்பி, திரு மணத்தி கணேசன் அர்ஜுனா அவார்டு பெற்றவர், திரு மணிவர்ண பெருமாள் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் லெவிஞ்சிபுரம் ஊராட்சி, முன்னாள் கபடி விளையாட்டு வீரர், அவர்களோடு இணைந்து அவர்களுடன் கபடி விளையாடிய நண்பர்கள் அனைவரும் இந்த ஆட்டத்தினை துவக்கி வைப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது நல்ல ட்ரெண்டிங்ல போச்சு. அந்த ரயில்வேஸ் ரயில்வேஸ் டீம்ல
ஐசிஎஃப் அணி வீரர்களும் அதனை எதிர்த்து தானே அணி வீரர்களும் விளையாட இருக்கும் இந்த ஆட்டத்தினை திரு மதியழகன் ஏடிஎஸ்பி, திரு மணத்தி கணேசன் அர்ஜுனா அவார்டு பெற்றவர், திரு மணிவர்ண பெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லெவஞ்சிபுரம், திரு அதிசயராஜ் இன்ஸ்பெக்டர் ஆகிய நான்கு பேரும் முன்னாள் தலைசிறந்த கபாடி வீரர்கள். அவர்கள் அனைவரும் இணைந்து இந்த விளையாட்டினை துவக்கி வைப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை செட்டிகுளம் பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் அழைத்து வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். செட்டிகுளம் பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் இந்த விளையாட்டினை ஆரம்பிக்க வைக்க இருக்கும் விஐபிகளை அழைத்து வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு மதியழகன் ஏடிஎஸ்பி, திரு மனைத்து கணேசன் அர்ஜுனா அவார்டு பெற்றவர், திரு மணிவர்ண பெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லெவிஞ்சிபுரம், திரு அதிசயராஜ் காவல் ஆய்வாளர் திருநெல்வேலி ஆகியோர்களை செட்டிகுளம் பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் அழைத்து வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விளையாட்டினை
Referee line up. Venkatesh line up, line up.
அறிமுகம் செய்து வைப்பதற்காக Thiru Mathiyazhagan A D S P அவர்களும் அவர்களோடு முன்னாள் கபடி வீரர் மணத்தி கணேசன் அர்ஜுனா அவார்டு விருது பெற்றவர் அவர்களோடு முன்னாள் கூடங்குளம் ஆய்வாளரும் இந்நாள் திருநெல்வேலி ஆய்வாளருமாக பணி செய்து கொண்டிருக்கின்ற திரு அதிசயராஜ் அவர்களும் அவர்களோடு உதவி ஆய்வாளர் முருகன் அவர்களும் உதவி ஆய்வாளர் ஜான்சன் அவர்களும் நமக்கு எல்லாவித உதவிகளையும் செய்து வருகின்ற மணிவர்ண பெருமாள் அவர்களும் இந்த ஆட்டத்தினை அறிமுகம் செய்து வைக்கின்றார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இவர்கள் அனைவரும் இணைந்து இந்த விளையாட்டை ஆரம்பித்து வைத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். திரு மதியழகன் ஏடிஎஸ்பி, திரு மணத்தி கணேசன் அர்ஜுனா அவார்டு பெற்றவர், திரு மணிவர்ண பெருமாள் முன்னாள் விளையாட்டு வீரர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் லெவிஞ்சிபுரம் ஊராட்சி, திரு அதிசயராஜ் அவர்கள் காவல் ஆய்வாளர் திருநெல்வேலி, திரு முருகன் அவர்கள் உதவி ஆய்வாளர் கூடங்குளம், திரு ஜான்சன் அவர்கள் உதவி ஆய்வாளர் கூடங்குளம். இவர்கள் அனைவரையும் அழைத்து வந்த பண்ணை கபாடி குழு நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குழு போட்டோ
அது சுக்காப்பி இல்லைண்ணே, சுக்காப்பி காசு கொடுத்தாங்கண்ணா பின்னாடி. ஆமாண்ணே.
அறிமுகம் செய்து வைத்த அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் எங்களது பண்ணை கபாடி குழுவின் சார்பிலே நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பி கொஞ்சம் எழும்புங்க, சைடில் பிபிஎஸ் கொஞ்சம் இருக்கு. எல்லாருமே முன்னாள் கபாடி வீரர்கள், இந்நாள் ஆய்வாளர்கள்.
I C F Thane.
Southern Railway Hyderabad, Raj Rifle. Both the team please report to the court immediately. Sir, the rain is coming, so please come, don't delay. Southern Railway Hyderabad, Raj Rifle, please report to the court immediately without any delay. It's a final call for you.
ஆ, அருமையான ஆட்டம். One point I C F. இதுவே அந்த அணியின் முதல் வெற்றி புள்ளி. I C F one point scorer.
வச்சிடலாங்க.
Raj Rifle, Southern Railway Hyderabad, please report to the court immediately.
Super bro, super bro. அண்ணே,
என்னாச்சு?
South Central Railway Hyderabad Raj Rifle.
விளையாடுங்க விளையாடுங்க.
Ah, official please start the match. Rain coming பாத்துக்கா. வேற இதுக்காண்டி நம்ம ஒரு மணி நேரம் இங்க உட்காரணும். குயிக்கா ஆரம்பிச்சிரு. ஏன்னா காலையில ஏழு மணிக்கு மேட்ச் இருக்கு.
Two is one.
Start பண்ணுங்க. இந்த லைனா போய் அதை கரெக்டா பார்த்துருங்க பாருங்க. I C F three Thane one. Okay, start the match. I C F three Thane one. Scorer போடுங்க கொஞ்சம், அதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஆ
அண்ணே, அவர்கிட்ட போயிட்டு அந்த துணி வச்சிருக்காருல ரோஸ் கலரு, அது மேலே மேலே போட்டுருங்க. அவர் வச்சிருக்காரு. எரச ஏன் ரெண்டு இருக்கு. ஒன்று சும்மா லேப்டாப் மேலே போர்டு வச்சிருப்பாரு, அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. ஏ மூணு பாயிண்ட் ஒன்று.
சவுத் சென்ட்ரல் ரயில்வே ஹைதராபாத் ஆடுகளத்துக்கு வந்து விட்டதால் Raj Rifle, please report to the court immediately. Raj Rifle, don't delay. Paris आ गया ना?
Two plus two. இரண்டு அணியினர் இரண்டு வெற்றி புள்ளி. சாரி, இரண்டு அணியினருக்கும் தலா இரண்டு வெற்றி புள்ளி.
Raj Rifle,
I C F ஐந்து, தானே மூன்று. One point I C F.
Pink ஒன்று, பிளாக் ஒன்று இருக்கு. ஒன்று லேப்டாப் மேலே போட்டு வச்சிருப்பாரு, இன்னொன்று ரெண்டுமே லேப்டாப் மேலே தான் கிடக்கும்.
One point Thane.
Raj Rifle both late. Bala, லேட்டே பண்ணக்கூடாது, படார்னு ஆரம்பிங்க. யார் ரெஃப்ரி? யாரு? சொர்ணமணி.
I C F one point. I C F seven point, Thane five point.
Court number one, Raj Rifles, South Central Railway.
Masana வந்தார் பாத்தியா? மாசான மாசானமுத்து விளாண்டார் பாத்தியா? இன்கம் டேக்ஸ் கேட்டேன். ஆ
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி I C F.
Main seven.
One point I C F.
Match start.
I C F eight, Thane five.
Next match,
Raj Rifles take.
court number one, N M C
I C F one point, Thane one bonus plus one point.
and Income Tax. Court number two, Indian Navy, Chettikulam A. All the four teams please get ready. This is the first class for first call for you. Court number one, N M C Mangalore, Income Tax Chennai. Court number two, Indian Navy, Chettikulam A. All the four teams please get ready. This is the first call for you.
South Central Railway take right. Bonus point South Central Railway.
One point I C F. Fourteen I C F, Thane seven. One point Thane.
Well tackle. One point South Central Railway. One point South Central Railway.
Ah, one point Thane.
Bonus point Raj Rifles. செல்வனே உடனே வரும். One point Raj Rifles. Pannai sports கிளப்பின் சிங்கம் செல்வகுமார்.
Two points Raj Rifles. Number five and eleven.
One point I C F.
Point எதுவும் இல்லை.
One point Thane. I C F fifteen, Thane ten.
Point எதுவும் இல்லை. South Central Railway raid.
One point Thane.
One point Raj Rifles. அருமையான catch. Super tackle on South Central Railway. Super tackle on. Raj Rifles five point, South Central Railway three points.
I C F fifteen, Thane eleven.
Super tackle on South Central Railway.
One more point, Thane.
One point Raj Rifles. Time out for Central Railway.
I C F fifteen, Thane twelve.
Next match, court number one, N M C Mangalore, Income Tax Chennai. Court number two, Indian Navy Chettikulam A. All the four teams, please get ready.
Thane one point.
This is the first call for you.
One point Raj Rifle.
Third raid I C F, do or die.
Bonus plus one point South Central Railway.
One point I C F.
Super tackle on South Central Railway. One point Raj Rifles. Time out for Raj Rifles. First time out.
One point Thane.
First half.
Thane fourteen, I C F sixteen. One bonus I C F. One point Thane.
Three point Raj Rifles.
One bonus I C F.
One bonus.
One plus two ஆக மூன்று வெற்றி புள்ளி Thane.
South Central Railway one bonus. Time out.
ஏ மழை வந்து அண்ணே, மழை வருதுண்ணே.
Time out for South Central Railway first half. First time out.
I C F eighteen, Thane eighteen. Equal. சமநிலை. இரண்டு அணியினரும் சமநிலை.
அவர்கிட்ட போய் அந்த துண்டு வாங்கிட்டு வாண்ணே. உன் துண்டு இருக்கா?
Equal point. One point.
அருமையான I C F அணியினர் அழகாக டேக்கிள் செய்தனர்.
I C F.
மழை வந்து கொண்டிருக்கிறது. Bonus point Raj Rifles. Raj Rifles eleven, South Central Railway seven. Seven points.
One bonus I C F.
என்ன?
Rain.
ஆ, அவ்வளோதானே, முடிஞ்சிருச்சுண்ணே, க்ளோஸ் பண்ணிடுங்க.
Match stop due to rain.